naam tamilar katchiயில அவர்களிடம் விமர்சனம் என்பதே எப்போதும் கிடையாது. வெறும் அவதூறு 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 மட்டும்தான். பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொள்கை அடிப்படையில் உங்க கொள்கை இப்படி அறிவிச்சிங்க, ஆனால் செஞ்சது இப்படி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பேசுனா அதுக்கு பேர் விமர்சனம். இவங்க வந்து நீங்க எங்கேயாவது naam tamilar பேசக்கூடிய விஷயங்கள்ல அருவருக்கத்தக்க வார்த்தைகள் இல்லாம அவங்க என்னைக்கு பேசுனாங்கன்னு சொல்ல, மசுறு அப்புறம் உசுறு. ஒரு காலத்துல அண்ணா எல்லாம் பேசின அடுக்குமொழி எங்க, இவங்க எல்லாம் தமிழை அசிங்கப்படுத்துறாங்க. என்கிட்ட கேட்டிருந்தா இன்ஸ்பெக்டரே அனுப்பிச்சிருக்க கூடாது, வெறும் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும் அவனெல்லாம். அவன்லாம் பேசுற தரம் ஏதாவது இருக்குதாங்க? தேனா மௌனே, அந்த மௌனே, இவனை இவனை அவனெல்லாம் பேசிக்கிறாங்க. கட்சிக்குள்ள எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்களான்னு கூட எனக்கு டவுட்டா இருக்கு. kaliammal வந்து இவ்வளோ அசிங்கமா இருந்தாலும் பேசி ஆடியோ வெளியே வந்துச்சு, அந்த அம்மா கோச்சிக்கவே இல்லை. ட்விட்டர்ல பேசுற, Facebookல பேசுற, யூடியூப்ல பேசுற, அடுத்தெல்லாம் ரோட்லயும் வந்து பேசுவ. நீ ஒரு எஸ்பியவே பேசுறேன்னா அப்ப ரோட்ல எவ எவனாவது வந்து ஏன்டா பேசுற அப்படின்னு கேட்டா அவனையும் இதே மாதிரி தானே திட்டுவ நீ. ஆபாசம் உள்ள வந்தது வந்து சீமான் வந்ததுக்கு அப்புறம் தாங்க. இவனுங்கெல்லாம் ஃப்ராடுங்க. இவனுங்க என்ன பண்ணுவானுன்னா இவனுங்களே ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அவன் தான் ரிலீஸ் பண்ணான்னு வேற ஒருத்தனை கை காட்டுவாங்க. இவங்களுக்கு கட்சியாங்க நடத்துறாங்க, கட்சியெல்லாம் கிடையாது. ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு திரள் நிதி வசூல் பண்ணணும், ரெண்டாவது எலெக்ஷன் வந்தா ஏடிஎம்கே மற்ற பாஜகல காசை வாங்கணும். என்ன ஒண்ணு சவுக்கு சங்கராவது குறைஞ்சபட்சம் கெட்ட வார்த்தை பேசாம இருப்பாப்ல, அப்படி சொல்லலாம் வேணா. இவர் கெட்ட வார்த்தை தான் பேசுறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம் மதன்.
naam tamilar கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கைது செய்யப்படுகிறார்கள் தொடர்ந்து. எஸ்பி வருண்குமாரை வந்து அவதூறு செய்துவிட்டதாக அவரே புகார் கொடுத்திருக்கிறார். என்ன அவதூறு பண்றாங்க அப்படின்னு. சோசியல் மீடியாவில் ஒரு விமர்சனத்தை எழுதுவது, கருத்து சொல்வது, இதெல்லாம் ஒரு கருத்து சுதந்திரத்தில் வரக்கூடிய ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு போய் ஒரு எஸ்பி வந்து வழக்கு கொடுத்தா என்ன நடக்கும்னு தெரியும். அந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேரும் இறங்கி கைது செய்வாங்க. ஒரு கட்சியவே வேட்டையாடுவது போல வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு அநீதியா உங்களுக்கு படலையா?
விமர்சனம் அவதூறு அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. naam tamilar கட்சியில எப்போ என்னைக்கு விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவர்களிடம் விமர்சனம் என்பதே எப்போதும் கிடையாது. வெறும் அவதூறு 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 மட்டும்தான். பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொள்கை அடிப்படையில் உங்க கொள்கை இப்படி அறிவிச்சிங்க, ஆனால் செஞ்சது இப்படி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பேசுனா அதுக்கு பேர் விமர்சனம்.
அந்தாளை பத்தி தெரியாதா, அவன் பொண்டாட்டியை தெரியாதா, அவன் ஆத்தாளை பத்தி எனக்கு தெரியாதா, இப்படிலாம் பேசுறது மட்டும்தான். இவங்க வந்து கட்சியில நடத்தி பேசுற மாதிரியே பேசுறதே கிடையாது. ஏதோ யூடியூப் சேனல்ல பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. மேடையில, ப்ரெஸ் மீட்ல, எல்லா இடத்துலையுமே. இன்னைக்கு கூட ஒரு ஏதோ ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அவங்க காசு கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் இதுவரை கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரம் இருபத்தாறு வரை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக இருபத்தாறுல போட வேண்டிய ஓட்டுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாயா இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாப்புல. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை தொகையை எப்படிலாம் அசிங்கப்படுத்த முடியும்? அதே மாதிரி அந்த இலவச நாப்கின் திட்டம்னு ஒன்று அறிவிச்சப்போ எவ்வளோ அசிங்கமா பேசுனாங்க.
என் வீட்டு பொம்பளைக்கு நாப்கின் கொடுக்குறது நீ யாரு அப்படிலாம் பேசணும்.
அதாவது இவங்களுக்கு அதோட விஷயமே தெரியல. அதாவது பெண்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது ஒரு அவசரத்துல திடீர்னு அந்த மாதவிடாய் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது உள்ள தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. நான் எப்பவும் சொல்லுவேன், நமக்கு நாம் அனுபவிக்காத வலியை பற்றி பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. அப்போ கூட இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே பேசி கேட்பாங்க, நாப்கின் வச்சிருக்கீங்களா, இருந்தால் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுங்க. நிறைய பெண்கள் வந்து எப்போதுமே கையில வந்து ஒரு நாப்கின் எக்ஸ்ட்ராவே வச்சிருக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. என்கிட்ட கேட்டா எல்லா பெண்கள் கட்டண கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, இலவச கழிப்பிடமாக இருந்தாலும் சரி, எல்லா கழிப்பிடங்களையும் ஒரு நாப்கின் டிஸ்பென்சர் வைக்கணும். வச்சாதான் அது வந்து ஒரு நாகரிகமான சமுதாயம். இந்த நாப்கின் இல்லை இரு வர்றதுக்கு முன்னாடிலாம் பெண்கள் எவ்வளோ அவசரப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த வயதான பெண்கள்கிட்ட போய் கேட்டோம்னா தான் தெரியும். இவங்க வந்துட்டாங்க இன்னைக்கு என்னவோ அதையெல்லாம் பத்தி அசிங்கமா பேசிக்கிட்டு, அதாவது என் சகோதரிக்கு ஒரு நாப்கின் வாங்கி கொடுக்க முடியாதா அப்படின்னு பேசுறான். ஏய், நீ வாங்கி கொடுக்க வேணாம்னு யாரும் சொல்லலை. நம்ம தமிழ்நாட்டு திட்டம்ன்றதோட டிஃபரன்ஸே இவங்க புரிஞ்சுக்கல. மற்ற மாநிலங்கள்லாம் திட்டங்கள் அறிவிக்கும் போது எப்படி அறிவிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா அறிவிப்பாங்க. எக்ஸ்க்ளூசிவ்னா அந்த அரசாங்கம் வந்து ஒரு கணக்கெடுத்து இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டத்துல இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த குடும்ப அட்டையை கொடுப்போம், அவங்களுக்கு இந்த மாதிரி விலை குறைஞ்ச ச உணவுப் பொருட்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொடுப்பது என்பது மற்ற மாநிலங்கள்ல உள்ள திட்டம். தமிழ்நாட்டோட திட்டங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கிடையாது, இன்க்ளூசிவ். அதாவது எல்லாருக்கும் உண்டு, உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ, வேணாம்னு நீ இப்போ வாங்க வேண்டாம். இப்போ என் வீட்டு ரேஷன் கார்டு இருக்கு, என் கார்டில் வந்து அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், சக்கரை வாங்கலாம், மண்ணெண்ணெய் மட்டும் கிடையாது, மற்ற எல்லாமே வாங்கலாம். நம்ம வாங்குறது இல்லை, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரியே தான் நான் இருப்பேன்னு யாருக்கு தெரியும்? ஒரு ஆறு மாதம் கழிச்சு திடீர்னு க அரிசி வாங்க கூட காசு இல்லாமல் போயிருக்கலாம். அப்போ அப்படி ஒரு சூழல் வரும்போது நான் இந்த கார்டை கொடுத்து வாங்கிக்கலாமே. எனக்கு எப்போதுமே அந்த சூழல் வராது அப்படின்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
யாருமே அப்படி சொல்ல முடியாது.
எப்படி சொல்ல முடியும்?
யாருடைய நிலைமை எந்த நேரத்திலையும் மாறலாம்.
யாரா வேணாம், ஒரு பெரிய கோடீஸ்வரன் சினிமா ப்ரொடியூசர்னு சொல்றாங்க, கடைசியில் கடன் தொல்லை தாங்க முடியாம தூக்கு மாட்டி செத்துட்டான்றாங்க.
அதாவது அன்னையோட போயிடுறாங்க, வறுமையில அவஸ்தைப்படுறாங்க.
இல்ல, செத்தவன் செத்ததோட போயிட்டான் அவன், மிச்சம் இருக்கிறவன் கிடந்து சீரழிவான்ல.
ஸோ இந்த வறுமைன்றது வந்து எப்போது வரும், யாருக்கு வரும்லாம் இங்கே தெரியாது. யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம், எப்போது வேண்டுமானாலும் வரலாம். இன்னும் சொல்ல போனால் முதல்வர் வந்து குறைஞ்சபட்சம் முதல் கட்டமாக எல்லா அரசு பள்ளிகள்லையும் அது இந்த நாப்கின் டிஸ்பென்சர் ஒன்று வைக்கணும். ஏன்னா இப்போ பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் அரசு பள்ளியில் நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நாகரிகமான சமுதாயத்தை உருவாக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா அதை அருவருப்பா பேசுது. நான் கேட்கறது என்னன்னா, நீங்க எங்கேயாவது naam tamilar பேசக்கூடிய விஷயங்கள்ல அருவருக்கத்தக்க வார்த்தைகள் இல்லாம அவங்க என்னைக்கு பேசுனாங்கன்னு சொல்லுங்க.
இல்லப்பா, சோசியல் மீடியாவில் மாத்தி மாத்தி திட்டிக்கிறதுங்கிறது இருக்க தானே செய்யுது.
எங்க சோசியல் மீடியால பேசுறது வேற, நீ மேடையில பேசுறது வேற. சோசியல் மீடியாலேயே இல்ல, சோசியல் மீடியாலேயே நீ பேசினாலும் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பான்.
இது எல்லாமே சோசியல் மீடியால பேசுனது தானே.
Harassment, hate speech, hurting someone அப்படின்னு பல ஆப்ஷன் கொடுத்துருப்பான். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களே தடுக்கிறதுக்கு ஒரு வழிமுறை வச்சிருந்தாலும் அதையும் தாண்டி நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்போ எவ்வளவு நாள் தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்லப்பா, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எஸ்பி வருண்குமார் எங்களுக்கு வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறார், naam tamilar katchi அவங்களுக்கு பிடிக்கல, இன்னும் சொல்ல போனா தமிழ் சாதிகளே பிடிக்கல, தேவர், நாடார், கோனார், தேவேந்திர குல வேளாளர் இவங்களெல்லாம் இலக்கு வச்சு அவங்க கைது பண்றாங்க.
இல்ல இலக்கு வச்சுலாம் கைது பண்ண வேணாம், நாம் தமிழர்னு இருந்தாலே கைது பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
இல்ல, இது ஒரு ஜனநாயக விரோதமான நடவடிக்கை.
ஏங்க ஜனநாயக விரோதமா நேத்தோ முந்தா நாள் ஒரு ட்வீட் ஒன்று வந்திருக்கு. நாகரிக கோமாளியா ஏதோ ஒன்று போட்டு ஒருத்தர் பேர் போட்டு ஒருத்தர் போட்டிருந்தார் ஒரு வீடியோ. அந்த வீடியோல ஒருத்தன் வந்து இன்னொருத்தன்ட்ட பேசிட்டு இருக்கிறான். சொல்லும்போது என்ன சொல்றான், அது குரூப்ல வாய்ஸ் நோட் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். என்ன சொல்றான், naam tamilar katchi சார்ந்த யாரையாவது எந்த முக்கியமான ஆளையாவது யாராச்சும் டார்கெட் பண்ணி பேசினாங்கன்னா நம்ம எல்லாரும் ஒட்டு மொத்தமா போய் நேரா அங்கே போய் அவங்கள பிடிச்சி பாஞ்சி கடிச்சு வச்சிடணும். நம்ம கட்சி
அது சாட்டை துரைமுருகனுடைய குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரியல அது குரல் யாருன்னு எனக்கு அடையாளம் தெரியல. அடையாளம் தெரியாம நான் இன்னாருன்னு சொல்லக்கூடாது. naam tamilar ஸ்பெஷலிஸ்ட் நம்ம மைனர்கிட்ட வேணா கேட்டா அவர் கரெக்டா சொல்லுவார் இது யாரோட குரல் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து naam tamilar ஸ்பெஷலிஸ்ட் ஆனது மட்டும் இல்லாம சீமானே வந்து யூடியூப் ரூட்டர்ஸை கண்டிச்சு ஊர்வலம் நடத்துறாரு, கட்டண பொதுக்கூட்டம்லாம் போடுறாருன்ற அளவுக்கு அவர் ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டாருன்னு வைங்களேன். ஸோ அவர் என்ன சொல்றதுக்கு சரியா இருக்கு. ஆனா அதுல பாருங்க, அப்போ திட்டமிட்டு மிரட்டல் வேலைகளை செய்யணுன்றதை இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க கட்சி குரூப்புக்குள்ளேயே. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அறிக்கை விடுறாங்க, கட்சியை சார்ந்த யாரும் இது மாதிரி பேசக்கூடாது, அது மாதிரி பேசக்கூடாதுன்னு.
இல்ல, தெளிவா சொல்லியிருக்கிறாங்களே, தனிநபர் தாக்குதல், ஆதாரம் இல்லாத கருத்துக்கள், ஆதாரம் இல்லாத கருத்துக்கள் மட்டும் இல்லாமல் தவறான சொற்களை பயன்படுத்தி பேசாம இருக்கணும், கண்ணியமான சொற்களை வந்து பயன்படுத்தணும், தமிழ் தேசியம் கட்சி வளர்ச்சி பற்றி பேசணும்னு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேல வேற என்ன செய்ய முடியும்?
கட்சி வளர்ச்சி எப்படி பிசிறு, அப்புறம் மசுறு, அப்புறம் உசுறு, ஒரு காலத்துல அண்ணா எல்லாம் பேசின அடுக்குமொழி எங்க?
ஆஹ்
இவங்க எல்லாம் தமிழை அசிங்கப்படுத்துறாங்கங்க. இன்னொன்னு கேட்டீங்களே, பிறப்பு வெறுப்பின் காரணமாக அப்படின்னு. முதல்ல விஷயமே நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, காவல்துறை மட்டும் இல்ல, ஆட்சி பணியிலையும் உயர் பதவிகள்ல, அதாவது டெபுட்டி கலெக்டர்
இல்ல எஸ்பி ரேங்கில் இருக்கிறவர் வந்து ஒரு கட்சியின் மீது இப்படி ஒரு வெறுப்பு கொண்டிருக்கிறார், வினை விதைத்தவன் வினை இருப்பான்னு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
இல்ல அதைத்தான் சொல்ல வரேங்க, அதைத்தான் சொல்ல வரேன், இல்ல அதைத்தான் சொல்ல வந்தேன். Deputy collector, collector, D S P, S P, A C P, D C, commissioner, இந்த மாதிரி பதவிகள் எல்லாம் பெரும்பாலும் வரக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. எதனால ஐபிஎஸ் அதிகாரிகளாக போடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பயாஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இப்ப தமிழ்நாட்டை மதுரையை சேர்ந்த ஒருத்தர் வந்து மதுரைக்கே எஸ்பியா வந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு அவருக்கு சொ அவங்க சொந்தக்காரங்க இல்லை நம்ம சொந்த ஊரு அப்படின்ற சார்பு வந்துடும். அந்த சார்பு நிலை வராம சட்டத்தின்படி அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா பக்கமும் ஷஃபில் பண்ணி போடுறது. நீங்க பாத்தீங்கன்னா இங்க இங்க இருக்கிற கமிஷனர் பாத்தீங்கன்னா அவர் பஞ்சாப்காரரா இருப்பாரு, பஞ்சாப்ல இருக்கிற கமிஷனர் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரரா இருப்பாரு, ஒரிசால கூட பாருங்க அங்க இருக்கிறவர் யாரு, தமிழ்நாட்டுக்காரரு. இப்படி எதுக்கு ஷஃபில் பண்ணி போடுறாங்கன்னா அந்த சார்பு நிலை வரக்கூடாது, ஒரு இன சார்போ இல்லை ஒரு சாதி சார்போ இல்லை ஒரு மத சார்போ வந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் அவங்கள பூராமே. இது வந்து எப்போ இல்லை, வெள்ளக்காரங்காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து அந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவங்கள அந்த பகுதியில வேலைக்கு போட மாட்டாங்க. அப்படி போடுறதுக்கு காரணமே வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது ஒன்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், பயாஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ராணுவமே அப்படித்தான். இப்ப நீங்க காஷ்மீருக்கு தமிழ்நாட்டு ஆளுங்களை அனுப்புவாங்க, மேற்குல உள்ளவங்களை வடகிழக்கு அனுப்புவாங்க, அங்க இருக்கிறவங்களை வந்து ஆந்திராவில் வந்து போட்டு.
ஆமா, ஏன் எதுக்குன்னா பயாஸ் வரக்கூடாது, நம்ம ஊருக்காரன் அப்படின்ற அந்த பயாஸ் வந்துடக்கூடாது, சட்டம் என்னவோ அதை மட்டும் செயல்படுத்தினா போதும்னு. இவங்க தொடர்ச்சியா அவரை பத்தி பேசுறது, அவர் ஒய்ஃபை பத்தி பேசுறது, அவங்க அம்மாவை பத்தி பேசுறது, எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருப்பாங்க? பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கா இல்லையாங்க? நீங்க பாட்டு பேச அது அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த சாட்டை துரைமுருகன் இருக்கானே,
இல்ல சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோவை லீக் ஆகுறதுக்கு அவர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அதனால லீக் ஆயிருக்கும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் தான் அரெஸ்ட் பண்றா, அப்படி எஸ்பிபி அரெஸ்ட் பண்ண போறது இல்லை. இருந்தாலும் அவர் தானே மாவட்ட எஸ்பி, அதனால அவர் ஆடியோ லீக் பண்ணிட்டாருங்கிற கோவத்துல அப்படி செஞ்சிருப்பாங்க.
என்கிட்ட கேட்டிருந்தா இன்ஸ்பெக்டரே அனுப்பிச்சிருக்க கூடாது, வெறும் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கணும் அவனெல்லாம். அவன்லாம் பேசுற தரம் ஏதாவது இருக்குதாங்க? ஓப்பன் மேடையில நம்மெல்லாம் கேமரா முன்னாடி அந்த வார்த்தையை சொல்றதுக்கே எனக்கு வாய் வாய் கூசுது. அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பத்தி பேசுறாங்க. தேனா மௌனே, அந்த மௌனே, இவனை இவனை அவனெல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த கட்சிக்குள்ள எல்லாருமே அப்படிதான் பேசுவாங்களான்னு கூட எனக்கு டவுட்டா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, kaliammal வந்து இவ்வளோ அசிங்கமா இருந்தாலும் பேசி ஆடியோ வெளியே வந்துச்சு, அந்த அம்மா கோச்சிக்கவே இல்லை.
இப்போ நார்மலைஸ் ஆயிருச்சுன்றீங்களோ?
ஏன் அப்படிதான் நினைக்கிறேன். இப்போ ஒரு வீட்டுக்குள்ள எல்லாருமே அது மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சாதாரண விஷயமா போயிடும் பார்த்தீங்களா? எப்பவுமே பேசும்போது ஏ அதை எடுத்துட்டு வாடா, ஏ அதை கொண்டு போய் வைடா அப்படின்ற மாதிரியே பேசுவாங்க போல இருக்கு கட்சிக்குள்ள பேசும்போது கூட.
தெரியல எனக்கு. ஏன்னா அவ்வளோ நார்மலைஸ் ஆன மாதிரி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நமக்கெல்லாம் சாதாரணமா அதை சாதாரண நேரத்திலேயே நமக்கு எல்லாம் அதை பேச வராது. அவங்க போன்ல பேசுறதுல இருந்து எல்லாத்துலயுமே அப்படிதான் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா இதை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க போல இருக்கு கட்சிக்குள்ள. அண்ணன் தம்பிமார்கள் எல்லாரையுமே அவங்க வந்து இதை வந்து பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க போல இருக்கு.
இல்ல ப்ரோ, ஒரு அரசியல் கட்சி மேடையில சவால் விட்டு பேசுறது ஒரு பழக்கம். அது போல ட்விட்டர்லயும் அவங்க வந்து இந்த மாதிரி நாங்கள் ஆட்சி வர வர வர்றதுக்குள்ள நீ வந்து ஓய்வு எடுத்துட்டு போயிரு, வந்தோன்னா நாங்க வந்து அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படி அந்த டைப்ல கொஞ்சம் கெட்ட வார்த்தை போட்டு பேசியிருக்கிறாங்க. அப்படித்தான் எனக்கு பாக்குறது தெரியுது. பொருளை மிரட்டலா இருக்குது. ஒரு அரசியல் கட்சி அப்படி பேசுறது இயல்பு தானே.
அது எப்படிங்க இயல்பாகும்? ஏங்க கொஞ்சம் தரம் இறங்கி மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பேசக்கூடிய ஆட்கள்லாம் முன்னாடி எல்லாம் உண்டு எல்லா கட்சியிலையும். ஆனா அவங்க கூட இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் மேடையில பேச மாட்டாங்க. அதை இன்டைரக்டா பேசுவாங்க,
இல்ல, naam tamilar எப்பவுமே பிற கட்சிகளை அப்படிதான் பேசுவாங்க.
டைரக்டா தான் பேசுவாங்க.
இந்த மாதிரி போலீஸ் அதிகாரியை பேசிட்டாங்கிறதுனால உங்களுக்கு அது பிரச்சனையா தெரியுது போல இருக்கு.
அதான் சொல்றேன், நீங்க அரசியல்வாதியை பேசுறதாவது அரசியல்வாதிகள் கண்டுக்க மாட்டாங்க. அவன் கிடக்குறான், அது கத்திட்டு கிடக்குறான் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவாங்க. காவல்துறையில ஒரு உயர் அதிகாரி, ஒரு மாவட்டத்துக்கே தலைவர், அவர் ஒரு மாவட்டத்துக்கு தலைவர், அவர் மனைவி இன்னொரு மாவட்டத்துக்கு தலைவர், தலைவி அவங்க. இவர் திருச்சி, அவங்க புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதாவது இன்னும் சொல்ல போனா என்ன செய்யலாம்னா, ஒரு அரசு அதிகாரியை வே வேலை செய்ய விடாமல் இடைஞ்சல் பண்ண செக்ஷன்லயும் சேர்த்து உள்ள போட்டிருக்கணும்.
இல்ல, அதுதான் சொல்லியிருக்கிறாரு. நாங்க வந்து கணினி சார் பிரிவுக்கு எஸ்பி பொறுப்பு அப்படிங்கிற வகையில என்ன வந்து வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க, விசாரணை திசை திருப்புறாங்க அப்படின்றத சொல்றாரு. என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்கிறது புரியுது, வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்கிறது கூட புரியுது. பொது அமைதிக்கு இதுல என்ன பங்கம் வந்துருச்சு?
இவன் பேசுறதை பார்த்து இன்னொரு நாலு பேர் பேசலாம், ரோட்ல கலவரம் பண்ணலாம், காவல்துறை நடவடிக்கை எடுக்காதுன்னு நினைச்சுக்கலாம்ல. இப்ப இவனுல நாலு பேரை நாலு பிடிச்சி உள்ளத்துக்கு போட்டா தானே அடுத்தால வரவனுக்கு பயம் வரும். நீங்க இல்லைன்னா நீங்க ட்விட்டர்ல பேசுற, Facebookல பேசுற, யூடியூப்ல பேசுற, அடுத்தால ரோட்லயும் வந்து பேசுவ. அப்ப ரோட்லயும் பேசுவ, ரோட்ல பேசி க கலவரம் பண்ணுவ. ரோட்ல நீ ஒரு எஸ்பியவே பேசுறேன்னா அப்ப ரோட்ல எவ எவனாவது வந்து ஏன்டா பேசுற அப்படின்னு கேட்டா அவனையும் இதே மாதிரி தானே திட்டுவ நீ. அதாவது ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு அரசியல்ல வந்து ஆபாசம் உள்ள வந்தது வந்து சீமான் வந்ததுக்கு அப்புறம் தாங்க. இதுக்கு முன்னாடி யாரெல்லாமோ வந்திருக்கிறாங்க, எவ்வளவோ பேசுவாங்க, என்னெல்லாமோ பேசுவாங்க. ஜெயலலிதாலாம் பேசும்போது அந்த தீய சக்தி கருணாநிதினு கூட பேசுவாங்க. ஒரு நாள் கூட திரு கருணாநிதினு கூட அவங்க சொன்னது கிடையாது. அப்படிலாம் கூட பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வந்து மேடையில பேசுறது,
மூணு ஆம்பளைகளுக்கு நடுவுல
ஒரு பொம்பளை படுத்திருக்கு, இந்த மாதிரி இவ்வளோ ஆபாசமான பேச்சுக்கள்லாம் வந்து சி அதாவது நம்ம தமிழக அரசியலை வந்து கண்டிப்பா ரெண்டா தான் பிரிச்சாகணும். சீமானுக்கு முன், சீமானுக்கு பின் அப்படின்னு. சீமானுக்கு பின் தான் வந்து இப்படி ஒரு தரம் தாழ்ந்த அரசியல். மேடைகள்ல வந்து நம்ம அம்மா அப்பா முன்னாடி பேசுவதற்கு கூச்சப்படக்கூடிய வார்த்தைகள். எந்த குடும்பமா இருந்தாலும் ஒரு கெட்ட வார்த்தை பேசுற பையன் கூட அவங்க அப்பா முன்னாடியோ அவங்க அம்மா முன்னாடியோ அந்த வார்த்தையை பயன்படுத்திட மாட்டான். அம்மா அப்பா முன்னாடியோ இல்லை பிள்ளைங்க முன்னாடியோ பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடிய வார்த்தைகளை கூட பொது மேடையில பேசுறாங்க. அப்போ அந்த சாட்டை துரைமுருகன் அரசான உடனே மறுபடியும் சீமான் பேசினாருக்கு பாத்தீங்களா, நான் இப்ப சொல்றேன் சண்டாளன் கருணாநிதி முடிஞ்சா என்ன கைது பண்ணு. இது எப்படி ஆகி போச்சுன்னா, அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, நானும் ரவுடி தான், என்னையும் அரெஸ்ட் பண்ணு என்னையும் அரெஸ்ட் பண்ணுன்னு. சீமான் வந்து என்ன எதிர்பார்க்கிறா அப்படின்னா, நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறாப்புல. தமிழக அரசு வந்து கண்டுக்கிறதே இல்லை. சீமானை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
சரி, ஓகே. இப்போ இவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் நாற்பது பேர்கிட்ட தேடுறாங்க, ஒவ்வொருத்தரையா பிடிப்பாங்க. அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணியிருக்கிறார், என்னென்ன வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க, என்னென்ன கெட்ட வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் நோட் பண்ணி எல்லாத்தையும் தூக்குறாங்க. இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோ, அதை ஃபோன்ல இருந்து எடுத்த ஆடியோ ஒவ்வொரு நாளும் லீக் ஆகி லீக் ஆகி அது naam tamilar கட்சிக்கே ஒரு பெரிய டேமேஜை உருவாக்கி அவங்க கட்சியே வந்து இயங்க முடியாம சீமான் வெளியே தலகாட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஆர்ப்பாட்டத்துல தான் வந்து பேச வர்றார். அதில் தான் ஃபுல்லாக இதெல்லாம் புலம்பி தீர்த்தார்.
அது மைனர் பண்ண வேலை. மைனர் சும்மா இல்லாம டெய்லி வீடியோ போட்டாரு, பயந்துட்டாப்ல சீமான்.
ஆமா ஆமா அப்படி இப்படி போட போட அவங்க வெளியவே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்திருச்சு. அந்த கோபம் இருந்திருக்கும்ல.
ஏங்க அந்த ஆடியோலாம் அவருக்கு ஏங்க உட்காந்து, அவருக்கு வேற வேலை இல்லையா? ஒரு எஸ்பிக்கு ஆயிரம் வேலை இருக்குங்க. ஒரு எஸ்பிக்கு கீழே எவ்வளோ காவல்துறை அதிகாரிகள் ஒரு மாவட்டம் பூரா இருக்காங்க. டெய்லி இல்லை, நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் வேற ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அங்க ஒருத்தன் திருடிட்டான், இங்க ஒருத்தன் உடச்சிட்டான், இங்க ஒருத்தன் வீட்டை கொளுத்தி விட்டான் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் உட்காந்துட்டு சாட்டை துரைமுருகன் ஆடியெல்லாம் கொடுங்கப்பா, ஒண்ணு ஒன்னா கேட்போம், இன்னைக்கு இதை ரிலீஸ் பண்ணு, நாளைக்கு இதை ரிலீஸ் பண்ணு, அதுதான் அவருக்கு வேலையா? திருச்சி சூர்யா கிட்ட இவனே கொடுத்துருப்பான், யாரு சாட்டை துரைமுருகனே கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு பாரு அவர் தான் ரிலீஸ் பண்ணாருன்னு இவன் பேசுவான். இவனெல்லாம் ஃப்ராடுங்க. இவனுங்க என்ன பண்ணுவானுன்னா, இவனுங்களே ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அவன் தான் ரிலீஸ் பண்ணான்னு வேற ஒருத்தனை கை காட்டுவாங்க. இவங்களுக்கு கட்சியாங்க நடத்துறாங்க. கட்சியெல்லாம் கிடையாது, ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு திரள் நிதி வசூல் பண்ணணும், ரெண்டாவது எலெக்ஷன் வந்தா ஏடிஎம்கே மற்ற பாஜகல காசை வாங்கணும், காசை வாங்கிட்டு ஓட்டை பிரிக்கிறோம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் ஆளை நிப்பாட்டணும். நல்லா யோசிச்சு பாருங்க, kaliammal வந்து வடசென்னையில நிப்பாட்டினாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேலெல்லாம் வாங்கினாங்க. அடுத்த தேர்தலில் அங்கே சீட்டு கொடுக்காம வேற ஆளை கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அப்போ அந்த kaliammal ரெடி பண்ணி வச்சிருந்த வாக்கு வங்கியை பூரா ஈஸியா ஆட்டைய போறதுதான் வழி.
வேற யாரும் இல்லை, சீமான் தான் நின்னாரு.
அதைத்தான் சொல்றேன், சீமான் தான் நின்னாரு. அப்ப அதுக்கு என்ன வேலை? அப்போ நீ வந்து கட்சியே நடத்தல, நீ நடத்துறது நம்ம மைனர் தான் தெளிவா சொல்லுவாப்ல, அவங்க கட்சி இல்லைன்னா நடத்தலைங்க, அது வந்து ஒரு பெரிய வாட்ஸ்அப் குரூப் அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் யூடியூப் சேனலும் வச்சுக்கிட்டு கட்சி கட்சின்னு பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர, இல்ல பேசுங்க, பேசுறது சவுக்கு சங்கர் பேசுறதுக்கும் இந்த ஆள் பேசுறதுக்கும் வித்தியாசம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. என்ன ஒண்ணு, சவுக்கு சங்கராவது குறைஞ்சபட்சம் கெட்ட வார்த்தை பேசாம இருப்பாப்ல, அப்படி சொல்லலாம் வேணா. இவர் கெட்ட வார்த்தை தான் பேசுறாரு. அது வந்து என்ன சொல்றதுன்னா முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. அந்த வீடியோஸை கேட்கறதுக்கே பயமா இருக்கு. பக்கத்துல நம்ம வீட்டு ஆளுங்க யாராவது கிராஸ் பண்ணாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. அந்த மாதிரி வார்த்தைகள் அசிங்க அசிங்கமா பேசும்போது இதை எப்படி அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் சகிச்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல இப்ப சீமானே அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, அப்படியே ஆடியோ எல்லாம் லீக் பண்ணீங்கல்ல, அதுல போலீஸை பத்தி பேசியிருக்கிறேன், உங்களை பத்தி எல்லாம் பேசி வச்சிருக்கிறேன், ஓத்தாம தான் பேசி வச்சிருக்கிறேன், இதை எடிட் பண்ணிருங்கப்பா, அதுல அப்படிதான் பேசி வச்சிருக்கிறேன், அதை வெளியே வெளியிட்டு பாருங்க, ஆபாசமா தான் பேசியிருக்கிறேன், அதை வெளியிட்டு பாருங்கன்னு சொல்ல தானே செய்றாரு. அவரே பேசுனது தானே அது.
அதைத்தான் சொல்றேங்க. அது எப்படிங்க ஒரு பெருமை, அதை பெருமையா வேற சொல்றாருன்ற. அரசியலில் அநாகரிகமாக பேசியவர்களெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், அவதூறாக பேசியவர்களும் பார்த்திருக்கோம். ஆபாசமாக பேசுவது, அதாவது என்ன சொல்றது, அதை எப்படி விளக்குறதுன்னே எனக்கு தெரியல. முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரிக்ஷாக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கொச்சையா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொச்சையா வேணா பேசுவாங்க, ஆபாசமா பேச மாட்டாங்க. கஸ்டமர்கிட்ட பேசும்போது கொச்சையா வேணா பேசுவாங்க, இந்த சென்னை தமிழ் அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ்ல வேணா பேசுவாங்களே தவிர ஆபாசமா பேச மாட்டாங்க. இந்த ஆபாச
எல்லா மக்களும் உழைக்கும் மக்கள் வந்து கொச்சையான மொழியில தான் பேசுறாங்க, செந்தமிழ்ல பேச மாட்டாங்க, மக்கள் இயல்பான மொழியில பேசுவாங்க.
பேச முடியாது. ஆனாலும் அவங்க கூட ஆபாசமான சொற்களை வந்து யாரோ முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க பகுதிகளில் அவங்களுக்குள்ள பேசிக்கிறப்போ, மாமா மச்சான்னு பேசிக்கிறப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல பேசுவாங்களே தவிர பொதுவான ஒரு மனுஷன்ட்ட பேசும்போதெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த படிக்காத எளிய மக்களுக்கு தெரிஞ்ச நாகரீகம் கூட தெரியாத அளவுக்கு மேடையிலேயே பேசக்கூடிய அளவுக்கு, நான் இன்னும் ஓப்பனா சொல்றேன், அந்த பிசிறு உதாரணமாக அவர் சொன்ன இன்னொரு வார்த்தையை எனக்கு கேமரால சொல்லவே எனக்கு கூச்சமா இருக்கு. அவர் மேடையில சொல்றாருங்க, நான் அப்படிதான் பேசுவோம் எங்களுக்குள்ள, உங்களுக்கு என்ன போச்சு, உங்களுக்குள்ள பேசுனா உங்களுக்குள்ள பேசிக்கையா, ஏன் மேடை போட்டு பேசுறாத, மேடை போட்டு எதுக்கு பேசுற நீ? நம்ம கேட்கறத தான் கேட்கிறோம். அப்ப kaliammalுக்கு கோபம் வரல அப்படின்னு சொன்னா, kaliammalுக்கு மட்டும் இல்ல, அப்ப சாட்டைக்கோ இல்ல அந்த இடும்பாவனம் கார்த்தியோ யாருக்குமே கோபம் வராது போல இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே டெய்லி பேசும்போதே அப்படித்தான் பேசிப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இது அந்த வார்த்தையை சொல்லி அங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டியா, இங்க இந்த இன்னொரு வார்த்தையை எதையாவது சொல்லி அங்க போய் பேனர்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு தான் பேசிப்பாங்க போல இருக்கு. அப்ப அப்படி அந்த அளவுக்கு டெய்லி உள்ள கட்சிக்குள்ளேயே பேசினாதான் இந்த மாதிரி மேடையில வந்தோம் அது மாதிரி பேச்சு வரும், இல்லைன்னா வராது. நம்ம இப்ப பேசுறோம், நமக்கு வந்து கான்சியஸா அந்த வார்த்தையை அவாய்ட் பண்ண தான் தோணுதே தவிர அவர் பேசினாருன்ற மாதிரி நம்ம அதை திருப்பி சொல்றதுக்கே நமக்கு கூச்சமா இருக்குன்னா, அப்போ நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆபாச அரசியலாகத்தான் இருக்கு. அப்புறம் நாளைக்கு பின்னாடி வந்து எல்லாரும் இப்படிதான் ஒருத்தனை ஒருத்தன் தமிழ்நாடு பூரா திட்டிட்டு இருப்பானா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இந்த நடவடிக்கையில இப்போ காவல்துறை கைது செய்து கொண்டிருக்கிறது. naam tamilar ஊடக பிரிவு, ஊடகத்துறை பாசறை, அது இது ஏதோ அதுல இருந்து வந்து விளக்கம்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். கைதானவர்களுடைய நிலைமை குறித்து எனக்கு ஒரு கவலையை வந்தது. ஏன்னா அங்க ஒரு விமர்சனம் சொல்றாங்க, naam tamilar கட்சியில் கைதாகி சிறைக்கு போனாங்க அப்படின்னா வெளியே எடுக்கிறது கூட யாரும் எடுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
யாரும் எடுக்க மாட்டாங்க.
இவங்களை நம்பி சண்டை போட்டவங்களுடைய நிலைமை என்ன?
ஸ்டெர்லைட் பிரச்சனை அப்ப கூட பாத்தீங்கன்னா நாம் தமிழர்ல இருந்து ஒரு செட்டு வந்து அந்த விஎன்ஆர்எஸ் தலைமையில ஒரு செட்டு போனாங்க.
விஎன்ஆர்எஸ்
எல்லாரையும் கைது பண்ணும்போது அவங்களையும் கைது பண்ணாங்க. மற்ற கட்சி ஆளுங்க எல்லாரையும் வந்து அவங்கவுங்க கட்சியில இருந்து வந்து ஜாமீன் எடுத்து கூட்டு போயிட்டாங்க. இவங்க வருவாங்க வருவாங்கன்னு காத்திருந்தாங்க, வரவே இல்லை. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இந்த இவர் அட்வொகேட் வாஞ்சிநாதன்றவர் தான் போய் மாகாயிக்கான்னு நினைக்கிறேன், அவரு தான் போய் உங்க ஆள்லாம் யாரும் வரமாட்டாங்க, நாங்களே எடுக்கிறோம், கையெழுத்தை போட்டு வெளில வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அதோட அவர்கிட்ட அந்த விஎன்ஆர்எஸ் கடுப்பாகி கட்சியை விட்டே போயிட்டாரு.
நாம் தமிழர்ல இருந்து வெளியே வந்துட்டாரு.
அப்ப இந்த கட்சியில வந்து எப்போதுமே இது ஒரு பழக்கம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும், கட்சியில இருக்கவங்களுக்கே தெரியும்.
எனக்கும் சிலர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கல்குவாரிக்கு எதிராக போராடினாங்க, போராடினா நாங்க உள்ள போயிட்டோம், ஆனா அவங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க
அவங்க காசை வாங்கிட்டு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க.
ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஏன் ஸ்டெர்லைட்லயே அப்படித்தானே சொன்னாங்க, சித்தப்பாட்ட காசை வாங்கிட்டு தான் அவர் கம்முன்னு இருந்தாருன்னு நான் சொல்லல, அவர் விஎன்ஆர்எஸ்ஸே சொன்னாரு.
இல்ல அது கோர்ட்டு சொல்லிச்சு, நீ நாற்பது நாளோ அறுபது நாளோ எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சு.
அது கோர்ட்டு சொன்னாலும் சொல்லலைனாலும் சித்தப்பா சொல்லிட்டாரு, சித்தப்பாட்ட பொட்டி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, விஎன்ஆர்எஸ்ஸே சொல்லிட்டாரு. அவர் பொட்டி வாங்கிட்டாரு, அதனாலதான் எங்களெல்லாம் ரோட்ல விட்டாரு அப்படின்னு. அண்ணனை பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் பொட்டி வாங்க முடியுமோ பொட்டி வாங்குவாரே தவிர கட்சிக்காரனை யாரையும் கண்டுக்க போறது இல்லை. அதுலயும் பாத்தீங்கன்னா நானும் என் வாழ்க்கையில ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, நடக்காத ஆசையாவே போயிடுமோன்னு ஒரு பக்கம் நிராசையாவே போயிடுமோ.
அண்ணனை அதிபரா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்ல இல்ல அண்ணன் அதெல்லாம் அவ்வளவு பெரிய ஆசையெல்லாம் கூட எனக்கு இல்லைங்க.
ம்.
அண்ணன் வந்து காலையில ஒரு ஒன்பது மணிக்கு ஏதாவது ஒரு பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்னு நானும் பாக்குறேன். அவர் ரெண்டு மணிக்கு முன்னாடி எந்த பிரஸ் மீட்டும் கொடுக்க மாட்டேறாரு. காரணம் என்ன அப்படிங்கிறது naam tamilar தம்பிகளுக்கு தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மைனர்கிட்ட தான் கேட்கணும், மைனர் தானே ஸ்பெஷலிஸ்ட். என்னைக்காவது ஒரு நாள் காலையில ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாரு, இந்த மாதிரி பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு ஏன் குரல் கொடுக்காம இருக்கீங்கன்னு. ரெண்டு மணிக்கு முன்னாடி வரவே மாட்டாருங்க. ரெண்டு மணிக்கு மேலதான் எந்த பிரஸ் மீட்டா இருந்தாலும் வராரு.
சரி, நைட் லேட்டா தூங்கியிருப்பாரு, காலைல லேட்டா எந்திரிப்பாரு.
அதான் ஏன்னு தெரியலன்ற, லேட்டா ஏன் தூங்குறாரு, லேட்டா ஏன் எந்திரிக்கிறாருன்றதுதான் தெரிய மாட்டேங்குதுன்ற. கலைஞர்லாம் டெய்லி காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணிக்குள்ள பேப்பரை படிச்சு முடிச்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் அந்தந்த பத்திரிகையோட எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த செய்தி இப்படி வந்திருக்கு, இது தப்பு, அந்த இது இதுல இப்படி கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லி இந்த செய்திக்கு இந்த பதில் போடுங்கன்னு முரசொலிக்கு சொல்லி எல்லாத்தையும் காலைல அஞ்சரை மணிக்கு அவர் முடிச்சிருவாரு. அப்படிலாம் முடிச்சு கூட அவர் வந்து தொடர்ச்சியாவோட அவர் சிஎம் ஆக முடியல. அண்ணா ரெண்டு மணிக்கு தான் எப்பவுமே எந்திரிச்சு அவர் என்னைக்கு கோட்டையை பிடிச்சி முதலமைச்சராகி அதிபராகி இதெல்லாம் வந்து காணல் நீராக இருக்கு. முதல்ல naam tamilar தம்பிகளுக்கு நாம வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து உங்க அண்ணனை ஒரே டெய்லி கூட வேணாங்க, ஒரே ஒரு நாள் காலைல ஒன்பது மணிக்கு ஒரு ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க. அதை பார்த்த திருப்தியாவது நமக்கெல்லாம் கிடைக்கும்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும், தம்பிகள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
தம்பிகள் எங்கெங்க பரிசீலிக்கிறது? தம்பிகள் பூரா இப்ப வந்து கீழே கீழே வந்து குரூப்பா வந்து அட்டாக் பண்ணுவாங்க பாருங்க. அவங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே, யாராச்சும் ஏதாச்சும் பேசினா நம்மளாம் குரூப்பா போய் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு. சரி, குரூப்பா அட்டாக் பண்ணவாது வராங்களான்னு பார்ப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.